இது தமிழகத்தில் 2024ல நிகழப்போகின்ற அரசியல் மாற்றத்துக்கு ஒரு ட்ரெய்லர்னு சொல்லலாம். இன்றைய தினம் ஒரு ஒர்க்கிங் டேல வெயில்ல மதியம் 2 மணிக்கு இத்தனை லட்சம் நபர்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம வண்டிக்கு பணம் கொடுக்கல, சாப்பாடு போடல, பிரியாணி கொடுக்கல, சரக்கு கொடுக்கல, ஆனா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வெள்ளமாக இந்த இடத்துல இன்னைக்கு குவிஞ்சிருக்காங்கன்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் நரேந்திர மோடி அவர்கள் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. தமிழக மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த திராவிட மாயை என்று சொல்லக்கூடிய அந்த திராவிட மாடல், திராவிட மாடல் என்ன பாத்தீங்கன்னா கவர்ச்சி is more தென் வளர்ச்சி என்பதுதான் திராவிட மாடல். அந்த திராவிட மாடலை அடுத்து சுக்குநூறாக நொறுக்கி டெவலப்மெண்ட் மாடல் என்பது, அதாவது BJP வளர்ச்சி, அந்த நரேந்திர மோடியின் வளர்ச்சி மாடல், மோடி கேரண்டி என்பது தமிழக மக்களுக்கு இந்த முறை 2024 தேர்தலிலே ஒரு மிகப்பெரிய பரிசாக நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழகத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கப் போகிறது. அவரோட ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன், கமிட்மெண்ட், குறிப்பாக தமிழ்நாடு மீதும் தமிழக மக்கள் மீதும் அவர் வைத்திருக்கக்கூடிய பற்றுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இந்த 2024 பாராளுமன்றத்தில் இருக்கப் போகிறது என்பதை இந்த கூட்டம் இன்று காட்டுகிறது.
சார், இப்போ இந்த நிறைவு விழா வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. இதோட நாடாளுமன்றத்தை வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கான எதிரொலி எப்படி இருக்கு?
கடந்த 2-3 ஆண்டு காலமாகவே பாஜக வந்து இந்த ரூட்ஸ் ஆஃப் பாலிடிக்ஸ் சொல்லக்கூடிய இந்த கிளை அளவுல, பூத் அளவுல கட்சியை பலப்படுத்தக்கூடிய வேலையில இன்வால்வ் ஆகி இன்று கிளை அளவுல கட்சியோட பலம் என்பது மிகப்பெரிய பலமாக இருந்து கொண்டு வருகிறது. கட்சியின் தொண்டர்களோட ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி இத்தனை ஆண்டு காலம், 40 ஆண்டு காலம் உழைத்த உழைப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்வீட் விக்டரின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ். அந்த ஸ்வீட் விக்டரி என்பது இந்த 2024 தேர்தலில் நரேந்திர மோடி அவர் தலைமையிலான பாஜக ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. எந்த கூட்டணியும் இல்லாமல் சிறிய கட்சிகளை உடன் வைத்து கூட பாஜகவின் தலைமையில் தான் கூட்டணி, அந்த கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கப் போகிறது. மக்கள் அதை பரிசாக கொடுக்க போகிறார்கள். இன்னைக்கு நடந்த ஒரு கூட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய பூஸ்டர் ஷாட் மாதிரி, இந்த கோவிட் டைம்ல பூஸ்டர் ஷாட் சொல்லுவாங்க, அந்த பூஸ்டர் ஷாட் தான் இன்னைக்கு நடந்தது. நாளைக்கு இதே மாதிரி திருநெல்வேலியில் ஒரு பொதுக்கூட்டம், 4ஆம் தேதி சென்னையில ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம். இந்த 3 கூட்டங்கள் முடியும் பொழுது தமிழகத்தோட இந்த west zone, south zone, north zone ஆகிய இந்த 3 ஜோனையுமே நரேந்திர மோடி அவர்கள் கால் பதித்திருப்பார்கள். அதை தொடர்ந்து வெற்றியும் அவரை பின்தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கப் போகிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், இப்போ மாற்றுக் கட்சியை சேர்ந்த முக்கிய புள்ளிகள்லாம் வந்து பாஜக இணைகிறதுக்கான காரணம் என்னவா பார்க்குறீங்க?
எதிர்காலம் பாஜக தான் தமிழகத்தின் எதிர்காலம் என்பதை உணர ஆரம்பித்து விட்டார்கள். அவங்களுக்கும் வந்து அரசு தானே, யார் நல்லது பண்ண நினைப்பாங்க. நல்லது பண்ண வேண்டும் என்றால் நல்லது செய்யக்கூடிய ஒரே கட்சி பாஜக தான். இத்தனை ஆண்டுகள் வந்து பொய் பித்தலாட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் முன்வைத்து பாஜக மீது ஒரு சாயத்தை பூசினார்கள். இப்போ வந்து மக்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நாட்டோட செக்யுலர் ஃபேப்ரிக்கை காப்பாற்ற முடிந்தால் BJP மட்டும் தான் முடியும்னு சொல்லி. ஆகவே மாற்றத்தை விரும்புவார்கள், நல்லதை விரும்புபவர்கள், நரேந்திர மோடியை விரும்புபவர்கள் பாஜகவுக்கு படையெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். தேசியம் என்பது தடத்தவங்க போகிறது. தமிழகம் என்றுமே தேசியத்தின் பக்கம், ஆன்மீகத்தின் பக்கம் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் வரப்போகிறது.